அன்பு உறவுகளே, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த வெண்டைக்காயில் இன்றைக்கி காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். வெண்டைக்காயில் உணவுலையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வெண்டைக்காயை நுனிப்பகுதி, காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு சுத்தமான பாத்திரத்தில் இரவு நீங்கள் இந்த வெண்டைக்காயை ஊற வச்சு ரெஸ்ட்டில் விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும் பொழுது உடலுக்கு பல நன்மைகளை கொடுக்குது. வெண்டைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. பெரிய வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். லிங்க்கு இந்த வீடியோவில் கொடுக்குறேன். வெண்டைக்காயை கட் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், வெந்தயம் பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு, தக்காளியை போட்டு வதக்கிட்டு, பூண்டையும் நல்லா வதக்கிட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கிடுங்க. தீட்டமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு தண்ணி விட்டு கொதிக்க வச்சு புளி தண்ணியும் போ நல்லா அதில் கரைச்சி விட்டுருங்க. வடிகட்டி இறக்கும் போதும் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு திட்டமாக இறக்கிடுங்க. குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் ஆப்ஷன் கொடுங்க.